தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த நமக்கு பின்னாடி தெரியுதாரு பார்த்தீங்களா, சமூக நீதியை நட்டுக்க தூக்கி நிறுத்திய ஐயா சுபவீரபாண்டியன், இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சமூக நீதியை நட்டுக்க தூக்கி நிறுத்திய ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து அண்ணன் சீமானை எவ்வளோ தரைக்குறைவாக இழிவாக பேச முடியுமோ அவ்வளோ தரைக்குறைவாக இழிவாக பேசி வச்சிருக்காரு. அதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் நாயி, அவன் அப்படி, அவன் இப்படி அப்படி, அது அவன் வந்து கலைஞரை பற்றி தப்பாக பேசலாமா? கலைஞர் எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? கலைஞர் இருக்கிற மிகப்பெரிய பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்போ இப்போ அந்த சமூக நீதியை நட்டுக்கத்துக்கு நிறுத்தி ஐயா சுபவீரபாண்டியன் நம்ம என்ன கேட்குறோம்னா, ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களே, அண்ணன் சீமானை நீங்கள் குறை சொல்ற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் பெரிய பூ இல்லை, புடுங்கி இல்லை, புரியுதுங்களா? அதாவது நீங்களாம் வந்து அண்ணன் சீமானை குறை சொல்ற அளவுக்கு அண்ணன் சீமான் தரங்கட்டு கீழே போயிட்டாரோ? நீங்கள் தானே தரங்கட்டு போயிருக்கீங்க, திமுக தான் தரங்கட்டு போயிருக்கு. உங்கள் ஆட்சியில் எவ்வளோ பெரிய பாலியல் வன்கொடுமை நடக்கு, கள்ளச்சாராயம் சாவு நடக்கு, ஒரு கட்சியோட தலைவரை வெட்டி கொன்னுட்டு போகிறான், அதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியல உங்கள் கட்சிக்கு, இந்த திமுகவுக்கு திராணி இல்லை. நீங்கள் ஒரு தனிப்பட்ட மனிதனோட வாழ்க்கையை எடுத்து அவனை குறை சொல்லுது. அது என்னன்னா, அண்ணன் சீமான் வந்து விஜயலட்சுமி அப்படி இப்படி அப்படின்னு ஏதோ ஒரு நாகரிகமான கருத்தெல்லாம் பதிவு பண்ணியிருக்காரு இந்த சுபவீரபாண்டியன். ஏயா நீலாம் அரசியல் கட்சி அரசியல்வாதியே எப்படியா, இல்லை எதுவும் புறம்போக்கு போயலா, கீழ்த்தனமான அரசியல் பேசிக்கிட்டு இருக்க? அது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட பிரச்சனை. யாரா இருந்தாலும் அவங்களுக்கு முன்னால ஒரு காதல் இருக்கத்தான் செய்யும், புரியுதுங்களா? அது அதே போலதான் அவரும் முன்னால விஜயலட்சுமி அவர்களை காதல் பண்ணியிருக்காப்புல. இது ஒன்றும் பெரிய குத்தம் ஒன்றும் இல்லையே. நீர் பண்ணல, நீங்க பண்ணலையா, அவங்க ஐயா ஸ்டாலின் பண்ணலையா, யார் தான் பண்ணாம இருந்திருப்பா? மனிதனாக பிறந்தா காதல் இருந்து தான் தீரும், புரிஞ்சுக்கோங்க. ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் சமூக நீதி நட்டுக்கு தூக்க நிறுத்திய போராளி அவர்களே. இவர் இன்னொன்று சொல்றாரு, கலைஞரை பத்தி சீமான் எப்படி தப்பா பேசலாம், கலைஞரை பத்தி தப்பா பேச சீமான் என்ன தகுதி இருக்குன்னு கேட்காரு. ஏன்டா கலைஞரை பத்தி தப்பா பேச சீமானை விட என்னடா தகுதி வேணும்? கலைஞர் என்ன செஞ்சுட்டார் தமிழ்நாட்டுக்கு? அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சாராய கடை திறக்கப்பட்டது. சாராய கடையால் எத்தனை பொம்பளையால் தாலி அறுத்து அவர் வாழ்ந்திருப்பாரு, ஆட்சி நடத்திருக்காரு. மதுவை வித்து தானே ஆட்சி நடத்திருக்காங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஈழத்துல படுகொலை நடக்கையில இங்க ஒரு 10 நிமிஷம் உண்ணாவிரத போராட்டம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா போயிட்டு மகனுக்கு அமைச்சர் பதவி, மத்திய அமைச்சர்ல. ஏன்டா உண்மையான தமிழன் அப்படி செஞ்சிருப்பானாடா? உண்மையான ஒரு தமிழ் மகன் ஆண்டுகிட்டு இருந்தாம்னா என்ன மத்திய அமைச்சர், ஒரு மயில் அமைச்சர் எனக்கு வேண்டாம், எனக்கு என் மக்களோட இதுதான் வேணும், என் மக்களோட மீட்சி தான் வேணும், என் மக்களை வதைக்காங்க, அதுக்கு அதுல இருந்து விடுதலை வேணும் என் மக்களுக்கு, ஈழத்துல எப்படி என் மக்களை கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்டா உங்க ஆட்சி இருக்கையில தானடா ஈழத்துல எத்தனை பெண் பிள்ளைகளை பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. அப்போ நீங்க தானடா ஆட்சியில இருந்தீங்க, என்னடா தள்ளிட்டாரு கலைஞர்? கலைஞர் கருணாநிதி அவர், கலைஞர் கருணாநிதி இவருன்னு எல்லாம் நீங்க தான்டா புகழுதீங்க. ஒரு தனிப்பட்ட எந்த நாம் தமிழர் கட்சியும் வேண்டாம், அதிமுக திமுக எவனும் வேண்டாம், தனியா ஒருத்தர் இருப்பான் ஆண்டி, அவன்கிட்ட போய் கேளுங்க கலைஞர் என்ன செஞ்சாருன்னு தெரியும், இந்த தமிழ் இனத்துக்கு என்ன செஞ்சாரு, என்ன கெடுதல் பண்ணாருன்னு தெரியும். அது மட்டும் இல்லாம சீமான் தான் கலைஞர் விமர்சனம் செய்த மாதிரிக்கா ஐயா சுபவீர பாண்டியன் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காரு.
சீமானை விட ஐயா வைகோ அவர்கள் கலைஞர் என்ன கிழி கிழிச்சிருக்காரு தெரியுமாடா? இப்போ அவர் கூட தானே கூட்டணி வச்சிருக்கீங்க. மானரோசம், அதாவது இவன் சொல்லுதான் சீமானுக்கு மானரோசம் என்பதே கிடையாது அப்படிங்க. உண்மைக்குமே மானரோசம் எல்லாம் திமுக காரனுக்கு இருந்துச்சுன்னா அவன் வந்து முழுக்க முழுக்க ஐயா வைகோ கூட கூட்டணியே வச்சிருக்க மாட்டான்டா. அப்போ நீங்க தானடா மானரோசம் கெட்டு போய் கலைஞரை கிளி கிளின்னு கிழிச்ச ஐயா வைகோட கூட்டணி வச்சிருக்கீங்க. உண்மைக்குமே உங்களுக்கு மானரோசம் இருந்தால் நீங்க வைகோ கூட கூட்டணி வைக்காதீங்க, வைகோ சேர்க்காதீங்க. ஆட பைத்தியக்கார பயலா. இந்த இவன் சுபவீரபாண்டி இவன் என்ன யோக்கியமா இருக்கும். நீங்க 200 ரூபாய்க்கு தானே வேலை பார்க்க, 200 ரூபாய்க்கு மாத்திரம் பேச வேண்டியதானே. அது ஒரு மணி நேரங்க, ஒரு மணி நேரம் பேசிருக்கோம். ஒரு மணி நேரம் சீமான மாத்திரம் தான் பற்றி குறை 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 கூறி பேசிக்கிட்டு இருக்கான். பர்சனல் விஷயத்தெல்லாம் இழுத்து, அவரோட தனிப்பட்ட விஷயத்தை இழுத்து, இவனுக்கு பேச வேற எதுவுமே கிடையாது. அரசியல்வாதியா அயோக்கிய பிள்ளைன்னு வேற தெரியல, அரசியல்வாதி மாதிரி பேசுற சுபவீரபாண்டி பையில உன் வயசுக்கு மரியாதை கொடுக்கலாம் பார்த்து நீயே கீழ்த்தனமா பேசல, என்னடா உனக்கு வயசுக்கு மரியாதை? அவ்வளோ வயசாகுது, உனக்கு ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் உனக்கு எதுக்கு அரசியலுக்கு மரியாதை கொடுக்கணும்? உனக்கு உன் வயசுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னா சுபவீர பாண்டியனாவது புடுங்கி பாண்டியனாது. இங்க பாருங்க ஐயா சுப வீரபாண்டியன் அவர்களே, உங்களுக்கு ஒரு அளவு தான் மரியாதை. நீங்க அரசியல்வாதியா இருக்கீங்க, நாங்களும் அரசியல் கட்சியில இருக்கோம். நாம் தமிழர் கட்சிங்க ஒரு அரசியல் கட்சி, நீங்க ஒரு அரசியல் கட்சியில இருக்கீங்க. அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க சரிங்களாம். ரொம்ப கீழ்த்தனமா போயிட்டு அவன் நாய் சீமானுக்கு என்ன தெரியும், கலைஞர் விமர்சனம் என்ன தகுதி இருக்கு, அவன் விஜயலட்சுமி அப்படி இப்படின்னு பர்சனல் விஷயம் தான் நீங்க பேசுறீங்க. இது அரசியலுக்கு சரிப்பட்டு வராது. அரசியல் செய்யணும் நாகரிகமா செய்யுங்க. அண்ணன் சீமான் அப்படி கலைஞர் என்ன இழிவுபடுத்திட்டாரு? இருக்க பாட்டு தானே படிச்சாரு. கலைஞரை பத்தி இருக்க பாட்டு தான் அண்ணன் சீமான் படிச்சாரு. அதுக்கு போய் நீங்க கொந்தளிக்கீங்க. அதை நீங்க சொன்னதுல முழுக்க முழுக்க. ஆனா கலைஞர் வந்து தமிழ்நாட்டோட துரோகி தான் சுபவீரபாண்டியன் அவர்கள். நீங்க என்னதான் ஈயச்சாயம் பூசி அவர் தங்கச்சாயம் பூசி தங்கமா மாத்தினாலும் தகரம் தகரம் தான், அது மாறாது. எல்லாத்துக்கும் தெரியும் கலைஞர் யாருன்னு. நீங்க புக்கை எழுதினாலும் சரி, இல்ல புக்கை கொளுத்தினாலும் சரி, ஒன்றும் நடக்க போறது கிடையாது. சீமான் உருவ பொம்மையை மாத்திரம் தான் திமுகவால் எரிக்க முடியும். சீமான் கொள்கையை எரிச்சிட முடியாது, சீமானை வீழ்த்திட முடியாது. இனிமேல் திமுக தமிழ்நாட்டை ஒளிஞ்சிரும், ஒளிஞ்சிரும், ஒளிஞ்சிரும். முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.